2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என பெற்றோர் ஒருவர் விஜயிடம் கோரிக்கை வைத்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியில் அமரும் பட்சத்தில், தளபதி அவர்கள் முதல்வராகும் பட்சத்தில் நான் 3 வேண்டுகோளை மட்டும் முன்வைக்கிறேன். தமிழகத்தில் நடைபெறும் சாதி ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் என உங்களிடம் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். அதேபோல் தமிழகம் ஒரு சாதியற்ற சமூகமாக மாற வேண்டும், மலர வேண்டும் என்பதற்காக சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியர்களுக்கு சாதியற்றோர் என்று நீங்கள் ஒரு அடையாளத்தை வழங்க வேண்டும். அவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழகத்தில் குடிநோயாளிகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை ஒரு குடிநோயாளிகளற்ற சமூகமாக மாறிவிடக்கூடாது. ஆகவே நீங்கள் முதல்வராக பதவியேற்கும் முதல் கையெழுத்தாக தமிழகம் ஒரு மது அற்ற மாநிலமாக மாற வேண்டும், மலர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, தமிழ் மக்கள் தெருவெல்லாம் உங்கள் பேச்சாக இருக்கட்டும். அதற்கு உங்கள் அறிவார்ந்த செயல்பாடுகளே எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். தமிழ் குலம் ஒரு நாள் உன்னை தலைமையில் அமர்த்தும் என அன்போடு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.